ஹோமியோபதி டாக்டரா?
ஹோமியோபதி டாக்டருமா.
எங்க படிச்சாரு?
அவர் தான் MBBS படிச்சிருக்கிறாரு.
எங்க?
சேலத்துல.
டேய் அமெரிக்காவில் சொல்றா.
ஆ, அமெரிக்கால. அமெரிக்கால.
அப்படி
ஓ, பேரிக்காயா?
பேரிக்கா இல்லம்மா, அமெரிக்கா.
பேரிக்காய் இல்ல வெள்ளரிக்காயும் இல்ல.
அமெரிக்கால MBBS படிச்சவரா?
ஆமா.
ஆமா, யாருக்கெல்லாம் வைத்தியம் பாப்பாரு?
அவர் பெண்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் டாக்டர்.
அப்படி சொல்லு.
பெண்களுக்கு மட்டுமா?
ஆமா,
ஏய்
பெண்களுக்கு என்ன வைத்தியம் பாப்பாரு?
பிரசவம் பார்க்கறதுல ஸ்பெஷல் டாக்டர்.
ஓ, பெண்கள்.
சொல்லு.
ஓ, இவர்தான் பெண்களுடைய புருஷனை பாக்குறவரா?
பிரசவம் பார்க்கறவருமா.
ஏய் பிரசர் வருமா?
பிரசரா?
பிரசவம்.
பிரசர் இல்லடா, பிரசவம்னா.
ஆ ஆ,
என்னது இப்படின்னா கோமமா?
ஏய் சொல்றா,
என்னடி இது, நீங்க ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்கீங்க?
சொல்லு.
அவர் பேர் என்னன்னு கேட்கலையா?
யாருக்கு பிரசவம் பாப்பாருன்னு?
பெண்களுக்கு மட்டுமா?
ஆமா, நல்ல கைராசியானவரா?
ஆமா.
குழந்தை உடனே பிறந்துருமா?
அல்ல, ஆனா பாப்பாரு.
ஏய் அவன் என்ன கேக்குறா கேள புண்ணியா, குடல் ஓட்டல புறத்துருப்பாடு கேக்குறா.
உடலாமா?
குழந்தை
ஆனா பாப்பாரு. அவெல்லாம் கைவிட்டு லவுக்குன்னு இழுத்து போடுவாரு.
ஐயோ, கையை எது விடுவாரு?
ஆமா,
கூதியில.
வந்த வேகத்துல குழந்தைங்க செத்து போயிடும், அம்மா பெட்டு மேலேயே செத்து போயிடுவா.
இல்லம்மா அழுங்காமா, இல்லம்மா அழுங்காம ஆபரேஷன் பண்ணி எடுத்து போடுவாரு.
சொல்றான் பாரு ஓக்குடி
அப்படியா?
ஆமா.
அம்மா, அவர் போனா நல்லா பேசுவாரா?
ஆ, அவர் பேர் என்னன்னு கேட்கலையே.
அவர் பேர் என்ன? என்னன்னு கூப்பிடுறது?
அவர் பேர் தான் சக்திமொழி கோணங்கி செக்யூரிட்டி வாட்ச்மேனு.
சத்தியம் முழுங்குறவரா?
செத்தையும் முழவரானா.
ஆமா.
ஏன் அப்படி பேரு? என்னன்னா பெரியது அசிங்கமா இருக்கு இந்த பேரு.
டேய் என்ன சினங்கொள்ள வைக்காத, ஓடி மரியாதையா போயிடாமா.
ஆ, நல்லா பேசுவார், போய் பேசுமா.
அப்படியா?
ஆமா.
போய் பாக்கட்டா?
ஆ, என்ன நம்பி போமா.
உன்னை நம்பிதான் போறேன். நான் அதுல முன்னுக்கு வருவனா?
ஆ, நல்லா வந்துருவ போமா.
அப்படியா?
ஆமா.
போய் பாக்கட்டா?
ஆ, போமா.
ஆ, ஐயோ, எங்கன்னு தெரியலையே.
ஏய்
ஐயோ ஐயோ
ஏய், டேய் என்னடா பண்றா?
ஏய் இங்க போய் தேடுற முண்டை.
அண்ணா,
ஏமா என்னமாச்சு அழுவுறா?
இந்த வீணா போன பொடக்காளி மோரிய ஒரு பொம்பளை வர்றான்னு கூட தெரியாம வந்து அப்படியே ஒரே ஏற ஏறி புட்டானா, உள்ள என்னமோ வச்சது குத்திட்டா.
ஆ, என்னடா உள்ள வச்சிருந்த குத்திட்டியம்மா?
கரும்பு வச்சிரு,
ஐயோ, எனக்கு பக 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 பகன்னு எரியுது அண்ணா.
கரும்பு வச்சிருந்தா சொல்றான்.
கரும்பு கரும்பு வச்சிருந்தானாமா.
உங்களுக்கு வாங்கினதா?
ஆமா.
ஐயோ அண்ணா, எனக்கு
பொங்கலுக்கு வாங்கினதா தான் கட்டி இருக்கு போறான்.
ஓய் ஓய்.
கரும்புன்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆ,
அதனால கரும்பு திங்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை.
சரி சரிம்மா.
எனக்கு கரும்பு வாங்கி கொடுண்ணா.
அந்த கரும்பு குடுறா, பாப்பா கேக்குத.
இருக்குது எடுத்து புடிச்சு கொடுப்பா போ.
அங்க இருக்குதா? சரி.
வேணா பாரு, முன்னாடி ஒரு பக்கம் இருக்கு பாரு, அந்த கரும்பு வாங்கிக்கோ.
கரும்பு தரமாட்டாரா?
ஆ, தரமாட்டாரம்மா.
டேய் நீ போட, நான் பாத்துக்கிறேன்.
ஆ, சரிண்ணா.
ஆய் குலாபி, என்ன ரோகம் வந்துருச்சு
ஏய் போண்டாண்ட மூஞ்சி முகரையும் பாரு. ஒரு பெண்களுக்கு வந்தா அழகா ரசிக்க தெரியாது. இப்படி காஞ்ச மாடு கம்முல பூந்த மாதிரி இப்படி மேல ஏறிக்கிட்டு வரையே, உனக்கு கண்ணு முன்னா இருக்குதா இல்ல பின்னா இருக்குதா இல்ல மூளை மேல இருக்குதா இல்ல கீழ இருக்குதா?
இல்லைங்க ஒரு ஆறு. டேய் உனக்கு ஏடா பிரச்சனை, போடா.
அறிவு.
இல்ல,
ஏய், ஒரு ஆம்பளை வர நீ தானே பார்த்து போகணும்.
ஒரு பொம்பளை குனிஞ்சு தர மாதிரி வரும்போது நீ தான் தள்ளி போகணும்.
ஒரு ஆம்பளை நிமிந்து வராத, பொம்பளை நிமிந்து வர மாட்டியா?
நானே கீழே பாதம் பார்த்து நடந்து வரேன்.
கீழே பாதம் பார்த்து வந்தீங்கன்னா போய் செவுத்துல தண்ணி முட்டுவா தேவடியா? யாரு வராங்கன்னு நிமிந்து பார்க்க மாட்டியா?
ஏன் இப்படி கோவப்படாத பெண்கள்ட்ட பேச மாட்டீங்களா?
ஓ
அவ குஞ்ச கடிங்க ஆனலகன்.
சொல்லு.
ஆமா, ஏன் இப்படி பெண்கள்னா உங்களுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது?
பெண்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். யார் சொன்னது?
அப்படியா? அழகா ரசிப்பீங்களா?
ரசிப்பு சூப்பரா ரசிப்பேன்னு சொல்ல வந்தேன்.
ஐயோ, எப்படி?
என்ன
தமிழ்லையா, இங்கிலீஷ்லயா, தெலுங்குலையா, ஹிந்திலையா?
தமிழ்ல, தூய தமிழ்ல ரசிங்க.
தமிழ்லையா? இங்க ரசிங்க பார்க்கலாம். ஆமா,
பல குரல்ல பாடுவோமா?
பலாக்காயா
பலாக்காய் இல்ல, வெள்ளரிக்காயும் இல்ல, பல குரல்ல பாடுவேன்னு சொல்ல வந்தேன்.
பாட்டு
எஸ்பி பாலசுப்ரமணியம் பாத்திருக்கிறியா?
கேட்டுக்கிறேன்.
நீ கேட்டிருப்ப, அவர் நேர்ல பாத்திருக்க மாட்டேன்.
ஆ இல்லையே,
நான் பாட்டு பாட ஆரம்பிச்சு எஸ்பி பாலசுப்ரமணியம் புழக்க போட்டாரு.
நீ கன்னத்துல கை வச்ச அவன் வர பாடியில போறங்கிறான். நீங்க பாடியில போகும்போது,
பாடையிலையா
நீங்க பாட்டு பாடியில போகும்போது ஆ பின்ன
அவரை குரல்ல பாடுவேன். அது மட்டும் கிடையாது. MS Viswanathan, Malaysia Vasudevan, Sunni Krishnan,
ஆ கருமம்
Unni Krishnan, S Das, என்னடா பேரு?
Unnikrishnan சொல்லு. எஸ்தாசா? ஏசுதாஸ்.
யேசுதாஸ், அப்புறம் குண்டஸ்தலா,
ஆ ஆ சரியா போச்சு போ. அப்படி பேர் வச்சுட்டு எப்படி கூப்பிடுறது?
கர்நாடிக்கு இது பல கண்டஸ்தலா.
சுருக்கமா கூப்பிடுறதுன்னா கண்டசாலா.
அப்படி சொல்லு.
ஆ இந்த புது சிங்கர்ஸ், இந்த ஸ்ரீராம் கே அவர் மேல பாட மாட்டீங்களா?
இப்படி எல்லா குரலையும் பாடுவேன். அவர் சந்தோஷ் நாராயணன் எல்லாருடைய குரலையும் பாடுவேன்.
அப்படியா?
ஆமா,
ஏன் இப்படி மியூசிக் டைரக்டர் பேராவே சொல்லி தெரியற?
அவங்களும் பாட்டு பாடி இருக்கிறாங்க.
ஆமா, ஒரு அழகான பாட்டு பழசுல இருந்து புதுசுக்கு வா பார்க்கலாம்.
அப்படியா?
ஆ
புதுசு. ஏ ஆலிவர் பியூட்டி அழகு கண்ணாடி, ஆலிவர் பியூட்டி அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி பர்சனாலிட்டி, படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் தான் அடி, நான் வேற லவ்லி போட்டு வந்த சூப்பர்மேன் அடி. கோயம்பேடு நம்ம கோயம்பேடு மார்க்கெட்டில் வந்து பாரடி, நான் கோணி மூட்டை தூக்கறவன் ஆனா என்னடி, வாழ்க்கையில அப்பு டவுனு வந்து போகுண்டி, வாழ்க்கையில அப்பு டவுனு வந்து போகுண்டி, நான் அப்ப கூட உன்னை விட்டு போக மாட்டேன்டி. சொல்லிட்டு அடிப்படி சொல்லிட்டு அடிப்படி புள்ள முடிச்சு கொடுப்படி, இப்ப சொல்லு 100 பேர்ல சொல்லிட்டு அடிப்படி. எப்படி?
ஊரு பேத்துக்கிட்டியா?
ஏ பட்டா பூச்சினி யா பட்டா பூச்சினி, ஏ பட்டா பூச்சினி யா பட்டா பூச்சினி, பல பலன்னு சொல்லிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா பார்த்துப்பேன் உனக்கு முன்னாடி, அழகே அழகே உன மனது யாக்கவா, கணவன கைய பிடிக்கணும், காலையில ஓம கொடுக்கணும். பட்டா
போய் உங்க வாயாளுக்கு கொடு. காலையில எது கொடுக்குறங்கிற?
இந்த பாட்டு பிடிக்கலையா?
என்னன்னா காலையில குடுக்குறாரு. ஏன்னா காலையில பண்ண எப்படி நான் எப்படி?
ஆமா, இந்த பாட்டு உனக்கு பிடிக்கல, உனக்கு பழைய பாட்டா பாடுறேன்.
ஆமா ஆமா பாடுங்கிறது அதான் தத்துவமா இருக்கும்.
எம்ஜிஆர் பாட்டு.
எம்ஜிஆரா?
பின்ன
ஐயோ நானே சொல்லணும்னு நினைச்சேன்.
எப்படிங்கிறேன்?
உங்களை இந்தாண்ட பார்த்தா சிவாஜி மாதிரி இருக்கிறீங்க.
அது என்ன கண்ணத்து மேல அடிச்சு விட்டா அப்படி?
இல்ல இப்படி கண்ணத்தை திருப்பி பார்த்தா இந்த பக்கம் பார்க்கும் பொழுது சிவாஜி கணேசன் மாதிரி இருக்கிறீங்க.
ஓ சரி. ம்
நேருக்கு நேரா பார்க்கும் பொழுது அல்டிமேட் ஸ்டார் அஜித்தும் தளபதி விஜயும் கலந்த மாதிரி இப்படி நாராசமா இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
என்ன
என்னாலேயே நம்ப முடியலையே.
என்னன்னா அப்பப்ப தண்ணி வருமா?
இல்லம்மா, இப்படி எல்லாம் பல குரல்ல பாடுவேன்னு சொல்ல வந்தேன்.
ஆமா ஆமா ஆமா. ஆ
பழைய பாட்டு பாடுவேன், புது பாட்டு.
ஏன் ஒரு புது பாட்டு பாடுனீங்கல்ல, இதே வாயால ஒரு எம்ஜிஆர் பாட்டோ சிவாஜி பாட்டோ பாடுங்க பார்க்கலாம்.
ம் எம்ஜிஆர் பாட்டு.
ம்
எம்ஜிஆர் பாட்டு பாடிட்டுனா அந்த ஆயாலாம் என்னோட பேனு
ஆயா செருப்பு விளக்கு மருந்து எடுத்து வச்சுக்கோங்க.
விளக்குமாறாங்க.
ஆமா கூட்டி ஒன்னு உட்கார வச்சு மரியாதை பண்ணுவாங்க.
மரியாதை பண்ண மாட்டாங்க, முத்தம் கொடுப்பாங்க எனக்கு.
ம் ஐயோ சரி சரி பாடுங்க பார்க்கலாம்.
என்ன ம் அந்த பாப்பா உட்கார சொல்லு, அப்பதான் பாடுவேன்.
அதுக்குள்ள பாட்டு யோசிக்க.
உட்காரு பாப்பா. தத்தை போல தாவும் பாவை பாதம் நோகும் இங்கு, மெத்தை மீது பூவை தூவும் வாடை காட்டும் இங்கு. தத்தை போல தாவும் பாவை பாதம் நோகும் இங்கு, மெத்தை மீது பூவை தூவும் வாடை காட்டும் இங்கு. கண்ணில் ஆடுமாங்கனி கையில் ஆடுமோ, கையில் ஆடுமாங்கனி கையில் ஆடுமோ, நாளும் தரும் நாளும் வரும் ஏன் இந்த அவசரமோ. பச்சை கிளி முத்து சரம் முல்லை கொடி யார்
எந்திரி எந்திரிண்ணா. ஏண்ணா என்னண்ணாச்சு? காமெடி போதும்,
அண்ணா என்னாச்சு?
காமெடி போதும், கரெக்டா நடத்துல.
ஏன்னா
புண்டை ஓடிட்டுறான்.
ஏன்னா இப்படி சாவறீங்க?
ஏய் ஓடி போட.
ஏண்ணா என்னண்ணாச்சு?
ஏய் டேய் தம்பி சொல்லிட்ட, டேய் எம்ஜிஆர், இந்த சரோஜா தேவிய
ஓய் ஓய். ஆ
சரோஜா தேவியா? சரோஜா தேவி.
எம்ஜிஆர் இப்படி இப்படி சுத்தி விட்டா சொல்லிட்டு வந்து கையில் விழுவும்ல, சுருட்டி பிடிப்பாருல, அந்த மாதிரி பிடிக்கலான்னு பார்த்தேன்.
ஆமா ஆமாண்ணா. ஆ ஆ
என்ன ரெண்டு மூட்டை சிமெண்ட் வேட்டு இருக்கிறான் நாரமுண்ட.
பார்த்தா தெரியலாம்.
நான் அவ்வளவு பாடியாவா இருக்கிறேன்?
நல்ல வேலை நான் குளித்தி கொண்டேன்.
ஏய்
அப்படியே தான் போகணும் போ.
சரி போன்
அண்ணா பாட்டு பாடினாவே எனக்கு பிடிக்கலண்ணா.
அப்படியா?
ஏதாவது அபசகனமா இருக்குது.
அதனால
நீங்க இன்னும் கொஞ்ச நேரம் உளுந்தீங்கன்னா செத்து போயிருவீங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன நீ தள்ளு தள்ளு செத்து போயிருப்ப நேரம்.
நீ செத்த கூட பரவாயில்ல, கூத்து நின்று போச்சு என்ன பண்றது?
நான் செத்த போல கூத்தா நிக்க கூடாது உங்களுக்கு. போட்டோம்.
அம்மம்மா இந்த மாபெரும் புண்ணிய சபைக்கு என் மனமார்ந்த வணக்கங்கள்.
வணக்கம்.
அடியே சீரிருந்த
இருக்கிற பணத்தை வச்சு அவர் அடிக்கணும்.
சீர்நிறைந்த சிங்கார பொன்மேடை.
ராஜா சொல்லி கொடுத்தாரு. சரிங்க.
இப்பெரும் கனத்த சபையான தெய்வலோகத்திலே கூடினால் அது தேவர் சபை.
ஆமாங்க.
பூலோகம் மானிட மக்களிடையே கூடியிருக்கக்கூடிய காரணத்தினால் நமக்கு தெய்வீகம் பொருந்திட்ட ஒரு ராஜ புண்ணிய சபை.
ஆமாங்க.
இச்சபையானது இன்று யாரால் எதற்காக அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ளது?
இது நமது பட்னாவட்டியில் இருந்தவருடைய வீரக்கார சுவாமிக்காக.
காவல் தெய்வமாய் விளங்கி வரக்கூடிய ஐயன் வீரகார சுவாமிக்காக இந்த தை இரண்டாம் தினத்தன்று இன்று ஓரிரு நாடகத்தை விடாமுயற்சியோடு வீரக்கார நண்பர்கள் ஒற்றுமையாக சேர்ந்து அரும்பாடுபட்டு அரங்கேற்றம் செய்து வைத்திருக்கிறார்கள் இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க. ஆமா.
நாடகம் வைத்திட்ட நல்ல உள்ளங்களும் இந்த நாடகத்தை கண்டுகளிப்பதற்காக வந்திருக்கக்கூடிய நமது அருமை ரசிக பொதுமக்கள் எல்லோருடைய குடும்பமும் அள்ளி கிளைகளை தருகு போல் வேரூன்றி மூங்கில் போல 300 தலைதலைத்து என்று பாலாறு செல்வமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி எல்லோருக்கும் நம்முடைய சபா சார்பாக நம் பணிவான முதற்க நன்றி அந்த வணக்கங்களை சமர்ப்பிக்கலாம்.
சரி.
நன்றி, வணக்கம்.
அப்படி இருந்த போதிலும் தாயே இருந்தாலும் ஆமாங்க.
இப்பெரும் சபையானது இந்த அரங்கேற்றம் செய்து வைத்து நாம் அரங்கேற்றம் செய்திருக்கக்கூடிய நாடகமானது என்னது நாடகம்?
அதாவது
ஸ்ரீ மகாபாரதத்திலே ஓர் பகுதியாகிய மின்னல் ஒளியால் சிவன் பூஜை, அர்ஜுனன் குறவஞ்சி இந்த நாடகத்தை அரங்கேற்றம் செய்து வைத்திருக்கிறார்கள் இல்லையா?
அர்ஜுனன் குறவஞ்சி குறவஞ்சி இந்த நாடகத்தில். ஆமாங்க.
இந்த நாடகத்தினுடைய சிறப்பானது என்ன?
என்ன எதற்காக வைத்திருக்கிறாங்க இந்த நாடகம்?
எதற்காக இந்த நாடகம்?
ம் ம்
மின்னல் ஒளியால் இந்த பெண்ணாகப்பட்டவள் ஒரு சாதாரண மானிட பெண் கிடையாது.
ஆமா.
இவ ஒரு தேவ கன்னிகை.
ஆமாங்க.
இந்த தேவ கன்னிகையால இந்த பூ உலகில் என்ன நன்மை எல்லாம் ஏற்பட்டிருக்கிறது அப்படி அதை தெரிவித்துக் கொள்வதற்காக இன்று இந்த நாடகத்தை அரங்கேற்றம் செய்து வைத்திருக்கிறார்கள்.
ஆமா. ஆமாங்க.
இந்த நாடகம் ஒரு நான் கத்துக்கிட்டு இருந்த வயசு, நான் அமைதியா இருங்க. நானா
நம்பிக்கை.
நாடகத்தெல்லாம் வச்சா மழை மாதிரி பெய்யும்னு சொல்லுவாங்க, நாடு செழித்து நல்ல மழை பெய்யும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்ற நாடகத்தை அரங்கேற்றம் செய்து வைத்தாங்க.
ஆமாங்க.
ஒரு நாள் ஒரு தினத்தில் வரிசையா இந்த மின்னல் ஒளியால் கூத்தி ஆடிட்டு வர்றோம்.
லைனா.
ஆமா, எல்லா ஊர்லயும் எங்கேயாவது மழை பெய்யாதான்னு சொல்லி அப்படி ஆடிக்கொண்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் இந்த கலெக்டர், நாமக்கல் மாவட்ட கலெக்டர் ஐயா அவர்கள் அப்ப இருந்தவர், அப்ப நாடகம் பார்க்க வந்திருக்கிறார். அந்த நாடகம் பார்க்க வந்து அன்று இரவு அந்த மின்னல் ஒளியால் வேடமிட்டு வெளியே வந்து சிவன் பூஜையானது செய்யும் பொழுது மழை என்றால் மழை, ஒரு 3 அளவு மழை இருக்கும்.
ம்.
ஐயோ.
அப்படிப்பட்ட மழை பெய்து கூத்து நின்றுச்சு. ஆனா அடுத்த நாள் காலையில அந்த கலெக்டர் ஐயா அவர்கள் அந்த நாமக்கல் மாவட்ட செய்தித்தாள்ல இப்படிப்பட்ட தெருக்கூத்து நாடக கலைஞர்களால் இந்த பூ உலகில் ஒரு நன்மை ஏற்பட்டிருக்கிறது, இது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, இது அவர்களுடைய நாடு செழிப்பதற்காக பெய்த மழை என்று சொல்லி இந்த செய்தித்தாள்ல எங்களுக்கென்று ஒரு பெயர் வந்தது. அப்படிப்பட்ட ஒரு மின்னல் ஒளியால் சிவன் பூஜை கூத்து ஒரு நம்பிக்கையான ஒரு நாடகம் மழை பொழியும் என்று சொல்லி அப்படிப்பட்ட நாடகத்தை இன்று இவர்கள் அரங்கேற்றம் செய்து வைத்து அரும்பாடு பெற்றிருக்கிறார்கள் இல்லையா?
ஆமா.
இந்நாடகத்தில் சபிதர்பா நான் வந்திருக்க முடியாது.
ஆமாங்க. நீங்க யார்?
நான் யாரு? எனது பெயரானது என்ன உனக்கு தெரியுமா?
உங்களுடைய பெயர் என்ன சொன்னால் தெரியுங்க.